Hello guys, welcome back to RaYaRa's vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாரோட ஃபேவரட் தேங்காய் சட்னி தான் பார்க்க போகிறோம். இட்லி மேலே இந்த தேங்காய் சட்னியை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் இந்த பிரேக்ஃபாஸ்ட் இல்லாமல் காலையில் இருக்கவே இருக்காது. வாங்க தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் வந்து இன்க்ரீடியன்ஸை எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, உடச்ச கடலை. ஃபஸ்ட்டு நான் வந்து மூணு பத்தை தேங்காய் எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடவே நாலு பல் பூண்டு, கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். சின்னதாக தான் இருக்குது. பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஒரு பல்ஸ் மோடில் நம்ம திருப்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த தேங்காய் பீசஸ்லாம் நல்லா அரைப்படும். அது கூடவே சீரகம் போட்டு நான் அரைச்சிக்கிறேன். லாஸ்ட்டாக அரைப்பட்டதும் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு கிளாஸ் போல் நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் இதுக்கு. அப்போ தான் நல்லா அந்த இட்லியில் ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், வெங்காயம், சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்ததாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கி விடுங்க. வதக்குனதும் நம்ம இந்த சட்னியில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் சட்னி எவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சின்னு பார்த்தீங்களா? இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து ஒரு இட்லி மேலே அப்படியே ஊற்றி சாப்பிட்டீங்க சட்னியை அப்படின்னா அட்டகாசமாக சுவையில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னொரு ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata, bye friends, take care, bye bye, thanks for வாட்சிங், பாய்.